ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த இணைப்பில் இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் என் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. அவருடைய கிருபை சமாதானம் உங்களுக்கு பெருகும்படியாய் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நாங்கள் வாசிப்போம் நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 23வது வசனத்தை ஒருவர் சத்தமாக வாசியுங்கள், நாங்கள் கேட்கலாம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை நீ காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். கிறிஸ்துவுக்குள் அன்பு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் எங்களுக்கு உரிய அத்தனை ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் ஒரு ஜீவ ஊற்றாய் எங்களுடைய இருதயத்துக்குள்ளே வைத்து விட்டார். மனித உறுப்புகளிலே இந்த இருதயம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே அந்த இருதயம் என்பதை ஆவி என்று சொல்லியும் உள்ளம் என்று சொல்லியும் சில இடங்களிலே குறிப்பிடப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த இருதயம் அல்லது இந்த ஆவி, இந்த உள்ளம் மிக மிக முக்கியமான ஒரு காரியம். அதனாலதான் அந்த வார்த்தை சொல்கிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை நீ காத்துக்கொள். மற்ற உறுப்புகளை குறிப்பிடப்பட்டதை காட்டிலும் இந்த இருதயத்தை மிக மிக ஆழமாய் எல்லா காவலோடும் நீ காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் எங்களுக்கு வலியுறுத்துகிறது. அது ஏன் என்று சொல்லி நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இந்த இருதயம் எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாயிருக்கிறது. இந்த இருதயம் பிழைக்கும் என்று சொன்னால், இந்த இருதயம் பாதிக்கப்படும் என்று சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையின் மற்ற எல்லா பகுதிகளும் அது பாதிக்கப்படும். இந்த இருதயம் பாதிக்கப்பட்டிருந்தால், இருதயம் அடைக்கப்பட்டிருந்தால், அது உங்களுடைய வாழ்க்கையின் மற்ற எல்லா பகுதிகளிலும் ஒரு ஆசீர்வாதத்தை அது தடை பண்ணிவிடும். அதனால தான் இந்த வார்த்தையிலே மிக ஆழமாய் வலியுறுத்தி கூறப்படுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்று சொன்னால், எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான, நாங்கள் வாழ்றதுக்கு தேவையான சகல ஊற்றும், சகல நன்மைகளும், சகல ஆசீர்வாதங்களும் இந்த இருதயத்துக்குள்ளே அடங்கி இருக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப இந்த இருதயம் அடைக்கப்பட்டால், இருதயம் காயப்பட்டால், இருதயம் நொறுக்கப்பட்டால், இருதயம் உடைக்கப்பட்டால், இந்த ஆசீர்வாதங்கள், அந்த ஆசீர்வாத ஊற்று, ஜீவ ஊற்று வர முடியாமல் தடைப்பட்டுவிடும். இன்றைக்கு அநேகருடைய ஆசீர்வாதங்கள், நன்மைகள், உயர்வுகள் அத்தனையும் தடைப்பட்டு போயிருக்கிறது. ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? தேவன் என்னை ஆசீர்வதிக்கவில்லை, கடவுள் என்னை ஆசீர்வதிக்கவில்லை, கடவுள் அவரை நேசிக்கிறார், அவரை ஆசீர்வதிக்கிறார், கடவுள் இவரை உயர்த்துகிறார், ஆனால் என்னை கடவுள் உயர்த்தவில்லை என்று சொல்லி இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இணைப்பில் இருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். இது மிக மிக முக்கியமான நேரம். உங்களுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமான சத்தியம் இது. சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், அப்பொழுது நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். இந்த சத்தியம் சொல்லுகிறது, உன் இருதயத்தை நீ காத்துக்கொள். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய இருதயங்களுக்குள்ளே கசப்பு, பொறாமை, எரிச்சல், கோபம், வைராக்கியம், பழிவாங்குதல், மன்னிக்க முடியாத தன்மை, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு அநேகருடைய இருதயத்துக்குள்ளே நிறைந்து காணப்படுகிறது. இது இப்படி நிறைந்து காணப்படுகிறதுனால அவருடைய வாழ்க்கையிலே நன்மை, உயர்வு, ஆசீர்வாதம், செழிப்பு இவைகள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே காண முடியாமல் தடைப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையிலே சுகம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, விடுதலை இல்லை. இதெல்லாம் என்ன காரணம் என்று நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய இருதயம் அங்கே அடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தேவையான சுகம் அங்கே அடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியம் அங்கே அடைக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் வெளியே வர முடியாமல், இப்படிப்பட்ட நன்மைகளை இவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் ஒரு பின்னோக்கிய வாழ்க்கையே இவர்கள் அடைந்து கொண்டு போகிறார்கள். ஒருவேளை நினைப்பில் இருக்கிற நீங்கள் அப்படிப்பட்ட நிலைமையில் இருப்பீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு இந்த நேரத்தை கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிறார். நீங்கள் இந்த நேரத்திலே உங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து பாருங்கள். யார் மேலேயாவது கசப்பு, யார் மேலேயாவது கோபம், யார் மேலேயாவது பொறாமை, எரிச்சல், இப்படிப்பட்ட தன்மைகளோடு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இப்படிப்பட்ட தன்மைகள் உங்களுடைய இருதயங்களுக்குள்ளே குடிகொண்டிருக்கிறதா? அல்லாவிட்டால் யாரோ ஒரு நபராலே நீங்கள் பாதிக்கப்பட்ட நிலைமையிலே, இவரை நான் நம்பினேன், இவர் எனக்கு துரோகம் செய்து விட்டார், இவரை நான் அதிகமாய் நேசித்தேன், ஆனால் அவர் என்னை வெறுத்து விட்டார், அவரை என்னால் மன்னிக்க முடியாது இருக்கிறது, அவர் என்னை ஏமாற்றி விட்டார், அதனால் என்னால் அவரை மன்னிக்க முடியாது இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கிறீங்களா? நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட நிலைமை உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். நீங்கள் அப்படிப்பட்ட தன்மையில இருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும். உங்களுடைய இருதயம் சுகமாக வேண்டும். உங்களுடைய இருதயம் விடுதலையாக வேண்டும். உங்களுடைய இருதயம் இந்த காயத்தில் இருந்து அது ஆற்றப்படுகிற பொழுது நீங்கள் ஆசீர்வாதத்துக்குள்ளே கடந்து வருகிறீர்கள். இந்த இருதயம் சரியாகாமல், இருதயம் சரி செய்யப்படாமல், சுகமாகாமல், குணமாகாமல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அடுத்த படிக்கு நீங்கள் கடந்து போக முடியாது. அடுத்த ஒரு நிலைமையை நீங்கள் அடைய முடியாது. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் அநேக சத்தியங்களை நான் பேசுகிறேன். அநேக சத்தியங்களை தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனால் அவை எல்லாவற்றிலும் மிக மிக மேன்மையான சத்தியமாய் நான் நினைப்பது இந்த இருதயத்தை குறித்து. இந்த இருதயம் சரியாகவில்லை என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த எல்லா பகுதிகளுமே சரியாகாது. இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிறதான நேரம், சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து பாருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில எதற்காக என்று சொன்னால், நீங்கள் அடுத்த படிக்கு கடந்து போவதற்கு, அடுத்த ஒரு உயர்வை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு, அடுத்த ஒரு வாழ்க்கைக்குள்ளே கடந்து போவதற்கு இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் இதில் நீங்க மன்னிக்க முடியாத நிலைமையில இருக்கிறீங்க? இன்றைக்கு அநேக பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை மன்னிக்க முடியாமல் இருக்கிறார்கள்.
அநேக பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோரை மன்னிக்க முடியாமல் இருக்கிறார்கள். உறவுகளுக்குள்ளே சகோதரர்கள் சகோதரர்களை மன்னிக்க முடியாது இருக்கிறார்கள். சமூகத்திலே அயலவர்களை மன்னிக்க முடியாது இருக்கிறார்கள். அயலவர் மீது பொறாமை, எரிச்சல், இப்படிப்பட்ட காரியங்களோடு இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் தேவனை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள், நான் ஆண்டவரை தேடுகிறேன் என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட இருதயத்தோடு, இந்த காயப்பட்ட இருதயத்தோடு, இந்த கசப்பான இருதயத்தோடு நீங்கள் என்னதான் ஆண்டவரை தேடினாலும் உங்களுக்குரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் அதனால் தான் உங்களோடு கூட பேசுகிறார். இந்த கசப்பான வேர் உங்களுடைய இருதயத்திலே இருக்கக்கூடாது. இந்த மன்னிக்க முடியாத தன்மைகள் உங்களுடைய இருதயத்தில் இருக்க முடியாது. மன்னித்து மறந்து விடுங்கள். அப்படிப்பட்ட ஒரு காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால், யார் மூலமாவது நீங்கள் காயப்பட்டு அல்லது யாரையாவது மன்னிக்க முடியாமல் கசப்போடு வேதனையோடு நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நீங்கள் அதை மன்னித்து மறந்து விடுங்கள். அவர்களை மன்னித்து மறந்து விடுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அடுத்த படிக்கு போவதற்கான ஒரு வாசல். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேகர் சொல்லுகிற காரியம், நான் எப்படி அவரை மன்னிப்பது, அவர் எனக்கு இப்படி செய்து விட்டார், எப்படி நான் மன்னிப்பது? நான் உங்களுக்கு ஒரு நபரை உதாரணத்துக்கு காண்பிக்கிறேன். வேறு யாரும் அல்ல, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு. அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அத்தனை பாடுகள், அத்தனை போராட்டங்கள், அத்தனை பிரச்சனைக்குள்ளாக அவர் கடந்து வந்தார். அந்த சூழ்நிலையிலும் என் தேவன் அப்படிப்பட்ட நபர்களை மன்னித்தார். அவரை அடித்தார்கள், முகத்திலே காரி துப்பினார்கள், தலையிலே குத்தினார்கள், வாரினாலே அடித்தார்கள். ஆனாலும் அப்படிப்பட்ட நபர்களை அவர் சிலுவையிலே தொங்கும் பொழுது சொல்லுகிறார், பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். எப்படி அந்த இருதயம் அவருக்கு வந்தது? எப்படி இயேசுவாலே மாத்திரம் அப்படி மன்னிக்க முடிந்தது? அவருடைய இருதயத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். எப்படி மன்னித்தார்? கேளுங்கள், ஆண்டவரே நீர் எப்படி அவர்களை மன்னித்தீர்? இன்றைக்கு எங்களை பார்த்து ஒரு அவதூறான வார்த்தை பேசுகிறவர்களை நாங்கள் எப்படி மன்னிக்கிறோம்? எப்படி எங்களுடைய இருதயம் பொங்கி எழுகிறது? சிந்தித்து பாருங்கள். ஆனால் அந்த நேரத்திலும் இயேசு அவர்களை மன்னித்தார். பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொன்னார். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய இருதயம் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் கடந்து வர வேண்டும். அந்த மன்னிக்கிற அந்த இருதயம் உங்களுக்குள்ளே கடந்து வர வேண்டும். ஏன் சீசர்கள் கூடவே இருந்தார்கள் 3.5 வருடமாக. ஆனால் இயேசுவுக்கு அப்படி ஒரு பாடு வந்த உடனே அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் விட்டு சிதறி ஓடிவிட்டார்கள். இயேசுவை தட்டன் தனியாக விட்டு ஓடிவிட்டார்கள். ஏன் கூடவே இருந்த பேதுரு அந்த சந்தர்ப்பத்தில் சொல்லுகிறான், இவரை எனக்கு தெரியாது, இயேசுவை நான் அறியேன் என்று சொல்லி இயேசுவை சபிக்கவும் தொடங்கினான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சிந்தித்து பாருங்கள், கூடவே இருந்து கூடவே சாப்பிட்டு கூடவே உறங்கி அந்த பேதுரு சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். ஆனால் இயேசு இவர்கள் எல்லாவரையும் மன்னித்தார். மன்னித்தது மாத்திரமல்ல, மறுபடியும் அவரை ஏற்றுக்கொண்டார். இந்த பேதுரு பாருங்க, இயேசு மரித்து உயிரோடு எழும்பின பிறகு வந்து பேதுருவுக்கும் அழைப்பு கொடுக்கிறார். போய் பேதுருவுக்கும் சொல்லுங்கள், நான் உயிர்த்தெழுந்து வந்து விட்டேன் என்று சொல்லி, நான் மறுபடியும் உயிர்த்தெழுந்து விட்டேன் என்று சொல்லி, நீங்கள் சீசர்களுக்கும் சொல்லி பேதுருவுக்கும் சொல்லுங்கள் என்று சொல்லி ஒரு ஸ்பெஷல் அழைப்பை அங்கே இயேசு கொடுக்கிறார். ஒரு விசேஷித்த அழைப்பை பேதுருவுக்கு கொடுக்கிறார். சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு நாங்களா இருந்தால், பார் அவன் அப்படி செய்தான், என்ன தெரியாதுன்னு சொல்லி மறுதளிச்சிட்டான், இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டான், இனி இவனை சேர்த்துக்கொள்ளவே கூடாதுன்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இயேசு அப்படி சொல்லவில்லை. மறுபடியும் அவரை நேசிக்கிறார், அவனை தன்னண்டையிலே சேர்த்துக் கொள்கிறார். கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, எப்படிப்பட்ட நிலைமையில நீங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, இது எதற்காக கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார் என்று சொன்னால், உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக, உங்களுடைய உயர்வுக்காக, நீங்கள் அடுத்த ஒரு படியை, அடுத்த ஒரு உயர்வை, அடுத்த ஒரு ஆசீர்வாதத்தை நோக்கி நீங்கள் போக வேண்டும் என்பதற்காக தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இது சத்தியம். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி. சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இருதயம் குணப்பட வேண்டும், உங்களுடைய இருதயம் காயங்கள் ஆற்றப்பட வேண்டும், நீங்கள் மன்னிக்க வேண்டும். உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை மன்னிக்க வேண்டும், உங்களை பழி வாங்கினவர்களை மன்னிக்க வேண்டும், உங்களுக்கு அவதூறு பேசினவர்களை நீங்கள் மன்னிக்க வேண்டும். அவர் எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் பரவாயில்லை, மன்னியுங்கள், மன்னிப்பு கொடுங்கள். நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், நான் மன்னிக்கிறதுனால அவர்கள் என்னை பார்த்து கேலி செய்வார்கள், நான் அவர்களுக்கு இறங்கி போகிறேன், நான் அவருடைய பாதத்தில் போய் விழுந்து விட்டேன். நான் சொல்லுகிறேன், காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பதற்கு கூட தயங்க வேண்டாம். ஒரு நபர் மீது உங்களுக்கு பிரச்சனையா, கோபமா, வைராக்கியமா, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பதற்கு கூட தயங்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் அந்த மன்னிப்பு அவர்களுக்காக அல்ல, உங்களுக்காக. நீங்கள் அடுத்த படியை, அடுத்த உயர்வை அடைவதற்கான வாசல் தான் அது, வாசல் தான் அது. அப்பொழுது நீங்கள் மன்னிப்பு கேட்டு உங்களுடைய இருதயம் குணமாகிற பொழுது, நீங்கள் அதிலிருந்து விடுவிக்கப்படுகிற பொழுது, உங்களுக்கான ஜீவ ஊற்று அதிலிருந்து புறப்பட்டு வருகிறது. உங்களுக்கான ஜீவ ஊற்று அங்கே இருந்து கடந்து வருகிறது. நீங்கள் ஆசீர்வாதத்தை நோக்கி போவீர்கள், நீங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். இது சத்தியம், இது தேவனுடைய சத்தியம். ஆகவே எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் மன்னிக்கிறதுனால நான் இறங்கி போறேன், நான் குறைஞ்சு போறேன், நான் தாழ்ந்து போறேன்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. வேதம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவனுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார். நீங்கள் அப்படி மன்னிக்கிற பொழுது, நீங்கள் இறங்கி போய் அந்த நபர்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கிற பொழுது, அல்லது அந்த நபரை நீங்கள் மன்னிக்கிற பொழுது, உங்களுக்கு விரோதமாக காரியங்களை செய்தவர்களை நீங்கள் மன்னிக்கிற பொழுது, நீங்கள் உயர்த்தப்படுகிறீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். அங்கே உங்களுடைய இருதயம் குணமடைகிறது. இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமையோடு, இப்படிப்பட்ட இருதயங்களோடு நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால், இப்பொழுதே ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் மன்னிக்க போகிறேன், இதுவரைக்கும் நான் மன்னிக்க முடியாத இருந்த நபர்களை எல்லாம் நான் இப்பொழுது மன்னிக்க போகிறேன். இப்போ உங்களுக்கு சத்தியம் விளங்கி இருக்கு. மன்னிப்பு யாருக்காக? அவர்களுக்காக அல்ல. சத்தியம் மன்னிப்பு உங்களுக்காக. இன்றைக்கு சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். இந்த மன்னிப்பு நான் எதற்காக மன்னிக்குங்கள் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த மன்னிப்பு உங்களுக்காக, உங்களுடைய உயர்வுக்காக, உங்களுடைய அடுத்த படியை நோக்கி நீங்கள் போவதற்கான வாசல் தான் அது. இந்த மன்னிப்பை நீங்கள் கொடுக்காமல், மன்னிப்பை பெறாமல் நீங்கள் அடுத்த நிலையை அடைய முடியாது. ஏன்னு சொன்னால் உங்களுடைய இருதயம் அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜீவ ஊற்று அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜீவ ஊற்று அடைச்சது தெரியாம நீங்க நினைக்கிறீங்க, நான் நேசிக்கிறேன், நான் அது செய்கிறேன், நான் இது செய்கிறேன் நினைக்கிறீங்க. ஆனால் எல்லாமே உங்களுக்கு அது வீணாக போய் கொண்டிருக்கிறது. நீங்க நினைக்கிறீங்க, நான் தேவனோடு உறவுல தான் இருக்கிறேன், ஆண்டவரோடு நான் நேசிக்கிறேன், ஆண்டவரை ஆராதிக்கிறேன், இடைவிடாமல் நான் பைபிள் வாசிக்கிறேன், எல்லாமே நான் செய்கிறேன். ஆனா இந்த மனுஷனோடு மட்டும்தான் எனக்கு பிரச்சனை, இந்த நபரோடு மட்டும்தான் பிரச்சனை, இவர் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நான் சொல்லுகிறேன், என்னுடைய தேவன் பட்சபாதம் பாராதவர். என் தேவன் நீங்கள் ஆராதிக்கிறேன் என்று சொல்லுகிற என்னுடைய ஆண்டவர் உங்களையும் நேசிக்கிறார், நீங்கள் மன்னிக்க முடியாது இருக்கிற அந்த நபரையும் நேசிக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களை எந்த அளவுக்கு என் தேவன் நேசிக்கிறாரோ அதே அளவுக்கு தான் நீங்கள் மன்னிக்க முடியாது இருக்கிற அந்த நபரையும் தேவன் நேசிக்கிறார். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? விளங்குறவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்னுடைய தேவன் எல்லாரையும் நேசிக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற சகல ஜனங்களையும் என்னுடைய ஆண்டவர் நேசிக்கிறார். அவருக்கு யார் கூடயும் சண்டை இல்லை. என் தேவன் யார் கூடயும் கோபம் இல்லை. தேவன் எல்லாரையும் நேசிக்கிறார். அவர் துரோகிகளையும் நேசிக்கிறார், தமக்கு தீங்கு செய்தவர்களை நேசிக்கிறார். நல்லா கவனிங்க. ஆகவே தேவன் உங்களையும் நேசிக்கிறார், நீங்கள் மன்னிக்க முடியாது என்று சொல்கிற அந்த நபரையும் நேசிக்கிறார். நீங்கள் அந்த நபரோடு மன்னிக்க முடியாத நிலைமையில நீங்க இருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் தேவனோடும் உங்களுடைய உறவு சரியாக இல்லை என்பதுதான் அர்த்தம். நீங்கள் மனுஷனை மன்னிக்காமல் அவனை நேசிக்காமல் நான் கடவுளை நேசிக்கிறேன் என்று சொல்ல முடியாது. பக்கத்தில் இருக்கிறவனுடைய சகோதரன் மீது நீ அன்பு செலுத்தாமல் நீ தேவனை நேசிக்கிறேன் என்று சொல்ல முடியாது. கண்ணால் காண்கிற சகோதரனை நீ நேசிக்காமல் காணாத தேவனை நேசிக்கிறேன் என்று நீ சொல்ல முடியாது. நீங்க கடவுளை நேசிக்கிறேன் என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால், இயேசுவை நான் நேசிக்கிறேன், இயேசுவை நான் முழு மனதோடு ஆராதிக்கிறேன், நான் ஆலயத்துக்கு போகிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஜெபம் பண்ணுகிறேன் என்று சொல்லுகிற நபராய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு எந்த மனிதர்களோடும் எந்த நபர்களோடும் கோபமோ வைராக்கியமோ கசப்போ பொறாமையோ எரிச்சலோ சண்டைகளோ மன்னிக்க முடியாத தன்மைகளோ இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் தேவனை நேசிக்கவில்லை, தேவனை முழு மனதோடு உண்மையாய் நேசிக்கவில்லை என்பதுதான் அர்த்தம். ஏனென்று சொன்னால் தேவன் நீங்கள் மன்னிக்க முடியாத அந்த நபரோடும் உறவிலே இருக்கிறார், தொடர்பிலே இருக்கிறார். சிந்தித்து பாருங்கள். நான் உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு புரியும்படியாக நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய வீட்டிற்கு நீங்கள் போகிறீர்கள், ரைட்? இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் வீட்டுக்கு நீங்க போகிறீர்கள். ஆண்டவரே நான் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக நீங்க போகிறீர்கள்.
இயேசு கிறிஸ்துவின் வீட்டுக்கு நீங்கள் போகிற பொழுது அந்த வீட்டிலே உங்களோடு பிரச்சனைப்பட்ட, உங்களுக்கு தீங்கு செய்த, அல்லாவிட்டால் நீங்கள் மன்னிக்க முடியாது இருக்கிற நபர் அங்கே வந்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவருக்கு இயேசுவோடு பிரச்சனை இல்லை. ரைட்? நல்லா கவனிங்க, இயேசுவுக்கு யாரோடும் பிரச்சனை இல்லை. தேவன் எல்லாரையும் நேசிக்கிறார், நான் சொன்னேன். அப்ப அந்த நபர் அந்த வீட்டிலே வந்து நிற்கிறார். இப்ப இயேசுவின் வீட்டிலே உங்களுக்கு விரோதமாக காரியங்கள் செய்தவர்களோ அல்லது நீங்கள் மன்னிக்க முடியாத நபரோ அவர் என்ன செய்கிறார், இல்லை நீங்கள் எரிச்சல் பொறாமை கொள்கிற நபரோ அந்த இயேசுவின் வீட்டிலே அவர் வந்து நிற்கிறார். நிற்கிற பொழுது இப்ப நீங்கள் இயேசுவின் வீட்டிற்கு போவீர்களா? சிந்தித்து பாருங்கள். இப்ப நீங்க ஆண்டவர்ட்ட அற்புதங்களை பெற போறீங்க. போகிற பொழுது அந்த நபர் அங்க வீட்டை நிற்கிறார், இயேசுட வீட்டை அவர் நிற்கிறார். இப்ப நீங்க அந்த வீட்டை இயேசுட்ட போய் சந்தோஷமா சிரிச்சு பேசி கதைச்சு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியுமா? இல்லாவிட்டால் அந்த நபர் நிற்கிறார் என்று சொல்லி நீங்க திரும்பி வருவீங்களா? சிந்தித்து பாருங்க, என்ன நடக்கும்? நீங்க திரும்பி வருவீங்க, நிச்சயமா தெரியும். உங்களுக்கு விரோதமான நபர், நீங்கள் மன்னிக்க முடியாத நபர் அங்கே நிற்கிறார் என்று சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சுவீங்க? அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துருவீங்க, இயேசு விட்டு வெளியே வந்துருவீங்க. இன்னைக்கு அநேகர் இப்படிதான் நிற்கிறாங்க. நான் ஆண்டவரை நேசிக்கிறேன்னு சொல்றாங்க, நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் சுகமும் விடுதலையும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவங்களால தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது இருக்கிறது. ஏனென்று சொல்லி பார்க்கிற பொழுது அவங்களுடைய இருதயங்கள் சக மனிதர்களோடு, உறவுகளோடு, மனிதர்களோடு பிரச்சனையோடு இருக்கிறது, கசப்போடு இருக்கிறது, வேதனையோடு இருக்கிறது. இந்த நிலைமையில அவர்களாலே தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் திரும்பி வருகிறார்கள். அவர்கள் வெளியில பார்வைக்கு சொல்கிறார்கள், நான் ஆலயத்துக்கு போகிறேன், ஆராதிக்கிறேன், பைபிள் வாசிக்கிறேன், ஜெபம் பண்ணுகிறேன் எல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன காரணம்? இன்னொரு மனிதரோடு கூட கசப்பு வேதனை என்றதுனால இவருடைய இருதயம் அடைக்கப்பட்டிருக்கிறது, இருதயம் அடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு வசனத்தை நாங்கள் வாசிப்போம். எபிரேயர் 12வது அதிகாரம் 15வது வசனத்தை ஒருவர் வாசிங்கள் பார்க்கலாம். ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாத படிக்கு யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி. அப்படின்னு சொன்னால் ஒரு கசப்பான வேர் உங்களுக்குள்ள முளைத்து எழும்புகிற பொழுது நீங்கள் தேவனுடைய கிருபையை இழந்து போகிறீர்கள். உங்களுடைய இருதயத்துக்குள்ளே ஒரு கசப்பு வருகிற பொழுது, உங்களுடைய இருதயத்துக்குள்ளே ஒரு கோபம் வருகிற பொழுது, உங்களுடைய இருதயத்துக்குள்ளே ஒரு மன்னிக்க முடியாத தன்மை தோன்றுகிற பொழுது, எரிச்சல், பொறாமைகள், இப்படியான காரியங்கள் இருதயத்துக்குள்ளே வருகிற பொழுது நீங்கள் தேவனுடைய கிருபையை இழந்து போகிறீர்கள். ஆகவே எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க தேவனுடைய கிருபையை நீங்க இழந்துட்டீங்கன்னு சொன்னால், தேவனுடைய கிருபையை நீங்க இழந்தீங்கன்னு சொன்னால் இந்த பூமியிலே நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ முடியாது. வேதம் சொல்லுது, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய கிருபையாய் இருக்கிறது. இன்றைக்கு தேவனுடைய கிருபை இல்லை என்று சொன்னால் உங்களாலே வாழ முடியாது. தேவனுடைய கிருபை இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஆசீர்வாதமான வாழ்க்கைக்குள்ளே கடந்து போக முடியாது. தேவனுடைய கிருபை இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஒரு சுகமான ஆரோக்கியமான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் கடந்து போக முடியாது. இந்த நேரத்திலே தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். இந்த கசப்பான வேர் முளைத்தெழும்பாதபடிக்கு உங்களுடைய இருதயத்தை எல்லா காவலோடும் நீங்கள் காத்து கொள்ளுங்கள். ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.
எல்லா காவலோடும் எப்படியெல்லாம் என்னுடைய இருதயத்தை காத்துக்கொள்ள முடியுமோ அப்படி நான் காத்துக்கொள்வேன் என்று சொல்லி ஒரு தீர்மானத்துக்குள்ள கடந்து வாங்க. உங்களுடைய இருதயம் காத்துக்கொள்ளப்படுகிற பொழுது, உங்களுடைய இருதயம் காக்கப்படுகிற பொழுது நீங்கள் தேவனுடைய கிருபையை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். அந்த கிருபை உங்களை உயரத்திலே கொண்டு வந்து நிறுத்தும், ஆசீர்வாதத்துக்குள்ளே உங்களை கொண்டு வந்து நிறுத்தும். ஒரு செழிப்பான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் கடந்து வருவீர்கள். ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் கடந்து வருவீர்கள். விசுவாசித்தால் ஆமேன் என்று சொல்லுங்க பார்க்கலாம். தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நேரம் உங்களுக்கான நேரம். ஆராய்ந்து பாருங்கள். உங்களுடைய இருதயம் சரியாகிற பொழுது நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள பங்குள்ளவர்களாய் மாறுகிறீர்கள். இருதயம் திறக்கப்படுகிற பொழுது அந்த அடைக்கப்பட்டிருக்கிற இப்படியான கசப்பான வேர்களாலே அது அடைக்கப்பட்டிருக்குது. அந்த அடைப்பு எடுபடுகிற பொழுது நான் சொல்கிறேன், நீங்கள் எழும்பி பிரகாசிக்க ஆரம்பிப்பீர்கள். அந்த அடைப்பு எடுபடுகிற பொழுது நீங்கள் உயரத்திலே பிரகாசிக்க ஆரம்பிப்பீர்கள். மலை மேல் இருக்கிற பட்டணம் போல ஜொலிக்க ஆரம்பிப்பீர்கள். அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாய் நீங்கள் மாறுவீர்கள். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளே, ஒரு நிலைமைக்குள்ளே நீங்கள் தேங்கி இருப்பீர்கள். அடுத்த ஒரு படிக்கு போக முடியாது, ஆசீர்வாதத்தை அடைய முடியாமல் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வேதனைகளோடு கஷ்டங்களோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த நிலைமையில நீங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இப்படிப்பட்ட கசப்பான வேர்களை உங்களுடைய இருதயங்களுக்குள்ளே இருந்து எடுத்து போடுங்கள், எடுத்து போடுங்கள். கசப்பான வேரை பிடுங்கி எறிந்து போடுங்கள். தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆசீர்வாதத்துக்குள்ளே, நன்மைக்குள்ளே, விடுதலைக்குள்ளே கடந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தில் இந்த செய்தியை கேட்கிற உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய இருதயங்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. உங்களுடைய இருதயங்கள் திறக்கப்படுவதாக. நீங்கள் நோவா காலத்திலே பார்க்கலாம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதியாகமம் 7வது அதிகாரம் 11வது வசனம். நோவாவுக்கு 600ஆம் வயதாகும் வருஷம் 2ஆம் மாதம் 17ஆம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்று கண்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகள் திறவுண்டன. நல்லா கவனிங்க, இந்த வசனத்தை நீங்க கீழ்ப்பகுதியில் வாசிச்சு பாருங்க. அங்கே ஊற்றுக்கண், மகா ஆழத்தின் ஊற்றுக்கண் எல்லாம் பிளந்தன. ஊற்றுக்கண் திறக்கப்படுகிற பொழுது அங்கே வானத்தின் மதகுகளும் திறவுண்டதாம். அங்கே தண்ணீர் வருகிறது, மழை பெய்கிறது. இப்ப நோவாவின் பேழை அப்படியே உயர்ந்து கொண்டே போகிறது. சிந்தித்து பாருங்க, அந்த நாட்களிலே அநேகர் மரித்து மடிந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அநேகர் கஷ்டங்களோடு, வேதனைகளோடு, கவலைகளோடு கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நோவாவின் பேழை மாத்திரம் அப்படியே தண்ணீரிலே மிதந்து அழகாய் உயர்ந்து கொண்டே போகிறது. என்னதுனால? எது நடந்ததுனால? மகா ஆழத்தின் ஊற்றுக்கண் பிளந்ததுனால. நான் சொல்றேன், உங்களுடைய ஊற்றுக்கண், அந்த இருதயத்தின் ஊற்றுக்கண் அது திறக்கும் என்று சொன்னால், அது பிளந்து வரும் என்று சொன்னால், அங்கே இருந்து ஜீவ நதி புறப்பட்டு வரும். அந்த நதி உங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே பாயும், அந்த நதி உங்களுடைய ஊழியங்களுக்குள்ளே பாயும், அந்த நதி உங்களுடைய தொழிலே பாயும், அந்த நதி உங்களுடைய படிப்பிலே பாயும். அந்த நதி உங்களை அடித்து கொண்டு அப்படியே உயரத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தும்.
நீங்கள் ஜொலிப்பீர்கள், நீங்கள் பிரகாசிப்பீர்கள், நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அந்த திறக்கிற பொழுது, ஊற்று கண் திறக்கிற பொழுது அப்படியே நீங்க உயர்வை நோக்கி போவீங்க, ஆசீர்வாதங்கள் நோக்கி போவீங்க, அப்படியே வெற்றியை நோக்கி போவீங்க. இதுதான் சத்தியம். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப என்ன பிரச்சனை? அந்த ஊற்று கண் திறக்கப்பட வேண்டும், அந்த ஊற்று கண் பிளக்க வேண்டும். இப்ப நான் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் நீங்க இந்த சத்தியத்தை நம்புவீர்கள் என்று சொன்னால், இந்த சத்தியத்தை விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால், தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். உங்களுடைய இருதயத்தை அவர் திறக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இப்பொழுதே உங்களுடைய இருதயங்கள் திறக்கப்படுகிறது. நீங்கள் மன்னிக்க முடியாத நபர்களை இப்பொழுதே நீங்கள் மன்னிக்கிறீர்கள். உங்களுடைய இருதயம் திறக்கப்படுகிறது. கல்லான இருதயங்கள் இப்பொழுது சதையான இருதயங்களாய் மாறிக்கொண்டிருக்கிறது. விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுவின் நாமத்தினாலே இந்த இருதயங்களுக்குள்ளே அடைக்கப்பட்டிருக்கிற ஊற்று கண் இப்பொழுது திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஜீவ நதி பாய்ந்து வருவதாக என்று சொல்லி நான் இவர்களை பார்த்து பேசுகிறேன். இவர்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும், எங்கெங்கெல்லாம் இருந்து இந்த செய்தியை கேட்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தினாலே இவருடைய இருதயங்கள் திறக்கப்படுவதாக. யாரையெல்லாம் மன்னிக்க முடியாமல், யார் மீதெல்லாம் கசப்போடு, வேதனைகளோடு, துக்கங்களோடு, கவலைகளோடு, காயங்களோடு இவர்கள் இருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் இவருடைய காயங்கள் ஆற்றப்படுவதாக, இருதயத்தின் காயங்கள் ஆற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஒரு மன்னிக்கிற இருதயம் இவர்களுக்குள்ளே கடந்து வருவதாக என்று சொல்லி நான் பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாய், செழிப்பாய், வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதுதான் என் தேவனுடைய விருப்பம், தேவனுடைய திட்டம். ஆகவே எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நேரத்தில் இந்த செய்தி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆவியானவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய சத்தத்துக்கு உங்களுடைய செவிகளை திறங்க. அவருடைய சத்தத்துக்கு உங்களுடைய இருதயத்தை திறந்து கொடுங்க. இன்றைக்கு உங்களுடைய இருதயங்கள் மாறுகிறது. நீங்கள் மன்னிக்க முடியாத நபர்களை மன்னிக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை வெற்றியை நோக்கி, ஒரு செழிப்பை நோக்கி போகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இப்பொழுதே அந்த மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது இயேசுவின் நாமத்தினாலே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நொடியே உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கான ஆசீர்வாதங்கள் அத்தனையும் தயாராக இருக்கிறது. ஆனால் அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் அந்த இருதயத்தின் ஊற்றுக்கண் அங்கே அடைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், நீ உன் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். விசுவாசித்தால் ஆமேன் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன் என்று சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க பார்க்கலாம். இந்த ஆசீர்வாதத்தை ஆமேன் என்று சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள். எவ்வளவு நாளைக்கு இப்படி நீ கசப்போடு நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய்? எத்தனை நாளைக்கு நீ கோபத்தோடு வைராக்கியத்தோடு இருப்பாய்? எத்தனை நாளைக்கு இந்த நபர்களை மன்னிக்க முடியாது நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய்? அன்பு தேவ பிள்ளையே, இது உன்னுடைய வாழ்க்கையை பின்னோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு பேசுகிறார். நீ உன்னுடைய வாழ்க்கையை முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால், அடுத்த ஒரு உயர்வை நீ அடைய வேண்டும் என்று சொன்னால், அடுத்த ஒரு படிக்கு நீ கடந்து போக வேண்டும் என்று சொன்னால், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டு ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று சொன்னால், நீ அப்படிப்பட்ட காரியங்களை இது விடுபட வேண்டும். அந்த கசப்பான வேர் உன்னுடைய இருதயத்துக்குள்ளே இருக்கக்கூடாது.
இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்களை பிடிந்து எறிந்து விடு. கசப்பான காரியங்களை எடுத்து போடு. ஆண்டவரே கேள், ஆண்டவரே உம்முடைய இருதயத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே, நீர் மன்னித்தீர் ஆண்டவரே, அப்படிப்பட்ட நபர்களை நீர் மன்னித்தீர், நானும் மன்னிக்கணும், எனக்கு உம்முடைய இருதயத்தை தாரும் என்று சொல்லி கேளுங்க. ஆண்டவரே உம்முடைய இருதயத்தை எனக்கு தாங்க. எத்தனை பேர் கேட்க ஆயத்தமா இருக்கிறீங்க? இயேசுவே உம்முடைய இருதயத்தை தாங்க, நீங்க மன்னித்தீங்க ஆண்டவரே, நீங்க ஏற்றுக்கொண்டீங்க ஆண்டவரே, அப்படிப்பட்ட இருதயம் எனக்கு வேண்டும், அப்படிப்பட்ட இருதயம் எனக்கு வேணும். எத்தனை பேர் கேட்க போறீங்க? ஆண்டவரே உம்முடைய இருதயம் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்கிறவர்களுக்கு இப்பொழுதே உங்களுடைய இருதயங்கள் மாற்றம் அடைகிறது. உங்களுடைய இருதயங்களை மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது இயேசுவின் நாமத்தினாலே. நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். யாரெல்லாம் மன்னிக்க முடியாத கசப்பான ஆண்டவரே கோபமான வைராக்கியமான ஒரு இருதயத்தோடு இவர்கள் இருக்கிறார்களோ, இப்பொழுதே இவருடைய இருதயங்கள் மாற்றம் அடையட்டுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. நீர் எப்படி மன்னித்தீரோ அதே போல உம்முடைய பிள்ளைகளும் மன்னிக்கிறவர்களாய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் உங்களுடைய இருதயங்கள் மாறட்டுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொரு நபரை நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இப்பொழுது என்னுடைய இருதயங்கள் குணமடையட்டுக்கும், இருதயங்கள் காயங்கள் ஆற்றப்படட்டுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. இப்படி வாழ்க்கையில எப்படியான ஏமாற்றங்களை இவர்கள் சந்தித்திருந்தாலும், எப்படியான ஒரு பொய்யான மாயைக்குள்ளே இவர்கள் போயிருந்தாலும், அது நிமித்தம் உடைய இருதயங்கள் காயப்பட்டிருந்தாலும், இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் இந்த காயங்கள் ஆற்றப்படுவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ளே சமாதானம் ஆளுகை செய்யட்டுக்கும். ஆண்டவரே நீர் சொன்னீர், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்காக வைத்து போகிறேன் என்று சொன்னீங்க ஆண்டவரே. அந்த சமாதானம் இப்பொழுது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் கடந்து வருவதாக. இந்த சமாதானத்தை நான் இவர்களுக்குள்ளே வைத்து ஜெபிக்கிறேன். யார் கூட எல்லாம் இவர்கள் இன்னும் சமாதானமாக முடியாத நிலைமையில் இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரோடும் இவர்கள் சமாதானமாகும்படிக்கான வாய்ப்பு உண்டாகட்டுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. யாரெல்லாம் மன்னிக்க முடியாது இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மன்னிக்கும்படியான வாய்ப்பு உண்டாகட்டுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொரு நபர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னது போல இந்த சத்தியத்தை நம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையிலே விடுதலையாக்கப்பட்டு ஒரு வெற்றி உள்ள செழிப்பான வாழ்க்கையை வாழும்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளை நான் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே ஆசீர்வதித்து செபிக்கிறேன் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன்.